போ, வலிக்கல.
ம்.
ஆ,
இந்த மேலே தான் வலிச்சுட்டு
போ, போய் எடுத்துட்டு வா.
இதுக்கு மேலே இங்கே முடிச்சில்,
ஆ.
ம்.
இந்த முடிச்சில் தான் வலிக்குது.
இப்போ நல்லா இருக்காயா போது?
அதில் என்னென்ன போட்டிருக்க அம்மாயி சொல்லு.
வலிக்குதா? ம்,
என்னென்ன போட்ட அதில்?
இந்த எண்ணெய் இல்லையா?
ஆ.
கருஞ்சீரகம்.
ஆ.
கருஞ்சீரகம்னா உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
கருஞ்சீரகம், வெள்ளை எருக்கு இலை.
ம். ஆ.
வெள்ளை இருக்குன்னா இந்த அவங்க வீட்டில் இருக்கு அது.
தெரியும் தெரியும் அதுவும்.
ம்.
நொச்சி, ஆடாத்தோட, இதெல்லாம் போட்டு கல்லில் வச்சு அரைச்சி எண்ணெயை காய வச்சு அப்படியே அது எண்ணெயில் போட்டுடணும்.
ஆ. ம். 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 ம்.
நல்லா கொஞ்சம் படபடன்னு பொரியும். அப்போ இறக்கி வச்சிடணும். ரொம்பவும் முருக விடக்கூடாது.
ம்.
கொஞ்சம் பச்சையாக இலை தெரியலையே இறக்கிடணும்.
ம்.
இறக்கி வச்சு பாட்டிலில் ஊற்றிக்கணும். ஊற்றி வச்சுக்கிட்டு இப்படி கால் கை சுளுக்கிக்கிச்சுன்னா போட்டால் வலி இருந்தாவே நின்று போயிடும்.
ம். ஆ.
இப்போ வலிக்கிறது இப்போ அதுக்கு தானே மொதல் எண்ணெயை போட்டேன்.
ஆ.
இப்போ இந்த பாட்டிலில் இவ்வளோ எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தேன், அவ்வளோ
ம்.
ம்.
முடிஞ்சிச்சு.
ம்.
இப்போ இன்னும் அந்த வாங்கியாந்து வச்சுருக்கு காய்ச்சணும். காய்ச்சிருந்தா கூட நான் உனக்கு ஊற்றி கொடுத்து விட்டுருப்பேன். அது காய்ச்சல, இன்னைக்கு காய்ச்சிருக்கணும்னு விட்டுட்டேன்.
வேணாம் வேணாம்மா, காய்ச்சலாம். பச்சை கற்பூரம் ஒன்று.
அது நல்லெண்ணெய்.
ம்.
ம். என்ன கொஞ்சம் இருக்குது.
நல்லெண்ணெய் இல்லை?
ஆ,
நல்ல எண்ணெய் தான்.
ஆ.
செக்கு எண்ணெய், எள்ளில் செக்கு பார்ப்பாங்களா அந்த எண்ணெய்.
நல்லெண்ணெய் அதுதான்.
ம்.
ஆனால் பச்சை சூடம் வாங்கி போடணும்.
ம்.
அதான்
பச்சை சூடம்னு,
பச்சை கற்பூரம்பாங்கள அது.
பச்சை கற்பூரம்.
ஐயோ பச்சை சூடம்னு கேட்டால் கடையில் டப்பாவில் வச்சுருப்பாங்க.
இருக்கு இருக்கு, சின்னதாக இருக்கும்.
ம்.
அந்த சூடம் போடணும். அந்த சூடத்துக்கு தான் இந்த நரம்பெல்லாம் கேட்குது.
ம்.
இந்த நம்ம சாமி கும்பிட்ற சூடம் வேணாம்.
ம்.
வலிக்குதாயா?
ம்.
இன்னும் இங்கிட்டு வலிக்குதா?
அந்த மேலே தான் வலிக்குது.
இதுக்கு மேலே
ம்.
உங்கள் அம்மா மாதிரியே கையை சுளுக்கிக்கிறீங்க.
உடச்சிக்கிறாங்க அவங்க அம்மா. கை சின்ன பிள்ளைல உனக்கு.
காலையில் கொஞ்சம் போவேலை வலிச்சு வர்றேன்.
ம்.
வலிக்குதா? இப்போ வலிக்குதான்னு தான் கேட்குறேன்.
கொஞ்சம் தான்.
ஆ,
கொஞ்சம் தான்.
வலிக்குதா?
ஆ. கொஞ்சம் தான்.
ஓ,
இப்போ
வலிக்குது. இந்த நரம்பில் தான் அடிபட்டுருக்குது. அது நல்லா போயிருங்க. அந்த எண்ணெயை போடுறீங்க மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வலிக்காது.
ம்.
சோறு திங்கிற கை கையை கழுவிக்க.
நல்லா இருக்குதுயா. ஐநா கோயிலுக்கு சூடம் பற்ற வச்சிங்களா?
ம்.
ஆ, கொண்டா அந்த கையை.
ஓகே சிஸ்டர், இது இந்த தாட்லாம் எனக்கு வராது. இந்த தாட்லாம் எனக்கு வராது.
கையை வருது அப்படியே இப்படின்னு அந்த கையை.
நான் சொல்லவும் இல்லை.
ஆ, வலிக்குதா?
கொஞ்சம் வலிக்குது.
ஆ, இன்னும் கொஞ்சம்.
காலையில் வலிச்சா நல்லா போயிடும்.
கை பிசகிச்சா அந்த பாப்பாவுக்கு.
ஆ, கீழ விழுந்துருச்சு.
இல்லவே, நான் அடிச்ச மாதிரி எடுத்துருக்கோம்.
கீழே விழுந்துருச்சாமா?
அந்த பழனியாண்ட என்ன வலிக்கும் கொடுத்த.
ஆ,
நல்லா வலிக்கும் அந்த அண்ணன்.
இல்லை.
இப்போ எங்கே அங்கே கூட்டிக்கிட்டு போகிறது?
ஆ, வேணாம், மிஸ் பண்ண.
அவங்களா கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு தான் இந்த விஷயத்த முழுமையாக
சும்மா கீழே விழுந்தது தான்.
இந்த மாதிரி ரவி வீட்டில் அந்த அண்ணி கூட நல்லா வலிக்கும், சின்ன பொண்ணு வலிக்கும்.
ஆ, சுளுக்கெல்லாம் இல்லைம்மா அந்த.